என்னடா இது பிளேட்டில் ஏதோ பேப்பரில் மடித்து மடித்து வச்சுருக்கேன்னு தானே பார்க்குறீங்க. ஆமாங்க, இப்போ நான் மூணார் போயிட்டு வந்தப்போ சேகரித்த விதைகள் தான் இது. இது வந்து மேரிகோல்டு, அப்புறம் கேந்திப்பூ, துலுக்கன் செவந்தி, இந்த மாதிரி பா ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பேரில் நம்ம இதை சொல்லுவோம். நாங்கள் வந்து கேந்திப்பூன்னு சொல்லுவோம். இது பார்த்திங்கன்னா நான் போகிறப்ப ஒவ்வொரு வீட்டில் இருந்தும் நான் கேட்டு வாங்கினேன். ஒவ்வொரு விதைகளுமே ஒவ்வொரு விதமான கலரு, அந்த பெட்டல்ஸ் எல்லாமே வந்து வேறுபட்டு இருந்துச்சு. ஒன்று சின்னதாக இருக்குது, அப்புறம் பார்த்திங்கன்னா ரோஜாப்பூ மாதிரி பெருசாக இருக்குது. இதில் இருக்க ஒவ்வொரு சீட்ஸுமே பூவுலையும் சரி விதையிலையும் சரி அது மாறுபட்டு தான் இருந்துச்சு. இதில் வந்து ரெண்டு டைப் ஆஃப் விதைகள் இருக்குது. அப்புறம் அந்த வாடாமல்லியெல்லாம் வந்து நல்லா பெருசு பெருசாகவே இருந்துச்சு. அது எல்லாமே வந்து நான் ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்தேன், கேந்திப்பூ வந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. கிடைக்கிற இடத்துல நம்ம சேகரித்தா தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்துக்கிட்டேன். இந்த ரேடியம் கலர் வந்து பூ சின்னதாக இருந்துச்சு. இது வந்து ஒரு சர்ச்சில் இருந்து தான் எடுத்துகிட்டு வந்தேன் நான். ஆனால் இது வந்து நான் இப்போ தான் மொதல் தடவை பார்க்குறேன் இந்த மாதிரி ஒரு கலர். அப்புறம் கேசவர்த்தினியும் அதே மாதிரி நான் நிறைய கொண்டு வந்து வச்சேன், ஆனால் எனக்கு வரலை. இப்போ வந்து கொஞ்சம் சீட்ஸும் கிடச்சிச்சு, அந்த இடத்துல கொஞ்சம் செடியும் கிடச்சிது, அதையும் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஊர் மயிர்மாணிக்க மாதிரியே தான் இருக்குது பூ. இலை பார்த்தா அவரை வேலை மாதிரி இருக்குது. இது விதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மிளகு மாதிரி இருந்துச்சு. அதையும் கொஞ்சம் எடுத்துட்டேன். சரி போட்டு பார்ப்போம், வர்றது வரட்டும், ஏன்னா கிளைமேட் வேறு மாறுபடுது இல்லையா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.